அண்ணா போகலாண்ணா.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தை மூன்று பிரிவுகளாக பிரித்து ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தமிழக அரசு உத்தரவை வழங்கியது. அந்த உத்தரவின் அடிப்படையிலே அரசாணை நூறு என்பதும் வெளியிடப்பட்டது. அரசாணை நூறு என்பது அதில் உட்பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்றின் கீழே இருக்கக்கூடிய உட்பிரிவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், மின்சார வாரியத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக, மின்சார வாரியத்தினுடைய பணியாளர்களை டிரான்ஸ்ஃபர் செய்வதற்காக என்று பல்வேறு அம்சங்களை கொண்ட விஷயங்கள் மீது தொழிற்சங்கங்கள் மீது பேச்சுவார்த்தை நடத்தி முத்தரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அந்த ஜிஓ நூறுடைய உட்சரத்து. இந்த சரத்தின் அடிப்படையில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஒப்பந்தம் காண வேண்டியதை பேச்சுவார்த்தை நடத்தாமலேயே ஒரு சில சங்கங்களில் கையொப்பமிட்டு ஒப்பந்தம் நிறைவேறியதாக மின்சார வாரியம் அறிவித்திருக்கிறது. உண்மையில் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை கடந்த பத்து ஆண்டுகளாகவே பேச்சுவார்த்தை நடக்கிறது. எங்களது சங்கம் உயர்நீதிமன்றத்திலே ஒரு தடை உத்தரவை கோரியது. அந்த தடை உத்தரவை கொடுக்காமல் நீதியரசர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், வாதிகளுடைய மனுதாரருடைய அவர்களுடைய விஷயங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் போடப்பட்ட ஒப்பந்தம் என்பது மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி ரீசெட்டில்மெண்ட் போடப்படும் என்பதை நீதியரசர் இடைக்கால உத்தரவாக வழங்கியிருக்கிறார். அந்த ஒப்பந்த சரத்தில் நாங்கள் ஏன் கையொப்பமிடவில்லை? அந்த ஒப்பந்த சரத்தில் குறிப்பாக ஐந்து விஷயங்கள் தொழிலாளிகளுக்கு பாதகமான அம்சங்கள் அதில் இடம்பெற்றிருக்கு. ஒன்று, மின்சார வாரியம் அரசு துறையாகவே நீடிக்கும் என்று அதில் எந்த இடத்திலும் குறிப்பிடவே இல்லை. ஆனால் குஜராத் மாநில அரசு சொல்லியிருக்கிறது, டெல்லி மாநில அரசு சொல்லியிருக்கிறது, இது போன்ற பல்வேறு மாநிலங்களில் பொதுத்துறையாகவே நீடிக்கும் என்ற உத்தரவாதத்தை அரசு அளித்திருக்கிறது. ரெண்டு, பென்ஷன் பெறுகின்ற அந்த பென்ஷன்தாரர்களுக்கு எதிர்காலத்தில் பென்ஷன் எப்படி வழங்கப் போகிறோம் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. மாறாக அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பிரிக்கப்படுகின்ற அந்த நிறுவனங்கள் அதனுடைய லாப நஷ்ட கணக்கின் அடிப்படையில் பென்ஷன் கொடுக்கப்படும். பென்ஷன் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அரசாங்கம் பென்ஷன் கொடு கொடு என்று சொல்லும் என்பது போன்ற ஒரு உத்தரவாதமற்ற நிலை என்பது அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அதனால் நாங்கள் கையொப்பமிடவில்லை. அது மட்டுமல்ல, இந்த பொதுத்துறையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. அறுபதாயிரம் காலி பணியிடங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த ஒப்பந்தத்தில் இல்லை என்பதனால் நாங்கள் கையொப்பமிடவில்லை. மேலும் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னா, வாரியாணை இரண்டு என்பதுக்கு ஒரு இரண்டு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து அதற்காக போராடி கொண்ட அந்த வாரியாணை இரண்டை ரத்து செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்லியிருக்கு, மின்சார வாரிய ஊழியர்களுடைய எந்த பணப்பயனாக இருந்தாலும் அது பிரிக்கப்பட்ட புதிய கம்பெனிகளுடைய வாரிய போர்டில் வைத்து ஒப்புதல் பெற்று மீண்டும் அரசுக்கு அனுப்பி அரசு ஒப்புதல் கொடுத்த பிறகே அனைத்து சலுகைகளும் தொழிலாளிகளுக்கு வழங்க முடியும் என்ற ஒப்பந்த சரத்து இருக்கு. இப்படி ஒரு நான்கு ஐந்து சரத்துக்கள் தொழிலாளிகளுக்கு எதிராக இருக்கிறது. நாங்கள் சிஐடி சங்கம் என்ன சொல்லுது, ஏற்கனவே கொடுத்த ஒப்பந்த சரத்தில் பொதுத்துறையாக நீடிக்கும் என்று சொன்னீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய பணி பாதுகாப்பு அனைத்தும் பாதுகாக்கப்படும் என்று சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பத்து உயர்நீதிமன்றத்தில் இடைக்கால உத்தரவை நீதியரசர் வழங்கினார். அந்த நீதியரசர் வழங்கிய இடைக்கால தீர்ப்புக்கு எதிராக இப்பொழுது ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை கைப்பற்றோம். ஆக மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் எண்பதாயிரம் ஊழியர்களை பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு லட்சம் ஓய்வூதியர்கள் இருக்கின்றார்கள். அந்த ஒரு லட்சம் ஓய்வூதியர்களுக்கு பணி பாதுகாப்பு கிடையாது, பென்ஷன் பாதுகாப்பு கிடையாது, பணியில் இருக்கின்ற ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது என்ற நிலையில் மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றத்தில் எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். உயர் நீதிமன்றத்தில் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்த ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்து பென்ஷன்தாரர்களுக்கு, வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு உரிமைகளை மீட்டெடுப்போம் என்பதிலே நாங்கள் இப்படிப்பட்ட போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இது முதல் கட்ட போராட்டம். அடுத்து அடுத்து நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு சொல்லுவோம். நீதிமன்ற உத்தரவு எப்படி வருகிறது, இதற்கிடையிலே நிர்வாகம் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் சொல்லுகின்ற குறிப்பாக நான்கு ஐந்து அந்த பாயிண்ட்ல திருத்தம் ஏற்படுத்துமானால், நிர்வாகம் ஏற்படுத்துமானால் நாங்கள் நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் கள போராட்டமும் நீதிமன்ற போராட்டமும் தொடர்ந்து நடக்கும் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.